அதாவது உங்களுக்கு பிடிச்ச தொழில் எது தெரியுமா? உங்களை அடிமைப்படுத்தணும். ஒரு தொழில் வந்து உங்களை அடிமைப்படுத்தணும். அதாவது ஒரு மொபைல் ஃபோனுக்கு எப்படி அடிமையாகிறாங்க, சிலர் சாப்பாட்டுக்கு அடிமையாயிடுவாங்க, சிலர் சினிமாவுக்கு அடிமையாயிடுவாங்க, சிலர் வந்து அவருடைய நடிகர்களுக்கு அடிமையாயிடுவாங்க, ரசிகர் மன்றம்னு சுற்றிட்டு இருப்பாங்க, சிலர் வந்து சினிமா த அரசியல் தலைவர்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உங்கள் தொழிலுக்கு நீங்கள் அடிமையாகணும். அப்போ அது என்ன தொழிலாக இருக்கும் அப்படின்னா அதில் உங்களுக்கு புகழ் கிடைக்கணும், நிறைய பேருக்கு உங்களை பற்றி தெரிய வரணும். அந்த மாதிரி ஒரு தொழிலை தேர்ந்தெடுங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட உங்களுக்கு ஒரு புகழ் இருக்கணும், எல்லாரும் உங்களை பற்றி பேசணும், அந்த மாதிரி உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். இல்லை எனக்கு என்னுடைய தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் செய்கிற தொழில் யாரும் பேச மாட்டேன்றாங்க எனக்கு அப்படின்னா, அதாவது உங்கள் உங்கள் தொழிலில் உங்களுக்கு புகழ் கிடைக்கணும், அந்த புகழ் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். நாலு பேருக்கு உங்களை சுற்றி நாலு பேருக்காவது ஒரு பத்து பேருக்காவது உங்களுக்கு தெரியணும், உங்களை தெரியணும். அந்த தொழிலுக்கு தான் நீங்கள் அடிமையாவீங்க. அதனால் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு நீங்கள் புகழை தருகிற ஒரு தொழில், இல்லை எந்த தொழிலை சிறப்பாக செஞ்சாலும் அதில் வந்து புகழ் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? என்னத்தை என்னை சுற்றி இருக்கிற பத்து பேருக்கு நான் தெரிஞ்சால் போதாது, அது இந்த தமிழ்நாட்டுக்கே என்ன தெரியணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆர்வமாக இருந்தால் அதற்கு தகுந்தாற் போன்று உங்கள் தொழிலை நீங்கள் மாற்ற வேண்டும். உங்கள் நீங்கள் செய்கிற அந்த தொழில் செய்கிற விதத்தை மாற்றணும். அப்போ தான் அந்த தொழில் உங்களை அடிமைப்படுத்தும். ஒரு தொழில் நம்ம எப்படி அடிமைப்படுத்தும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்தியா முழுக்க என்ன தெரியணும், அல்ல உலகம் முழுக்க என்னை பற்றி பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுங்க. அப்போ அதுக்கு தகுந்த ஒரு தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தொழிலை நீங்கள் செய்யணும். அதுக்கு தகுந்த ஒரு பங்களிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ தான் உலகம் முழுக்க உங்களை பேசுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவராக இருக்கீங்க, வர்ற காய்ச்சல் கா பேஷண்ட்டுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஊரில் உள்ளவங்க உங்களை பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது போதாது, எனக்கு இந்த இந்த தமிழ்நாடே என்னை பற்றி பேசணும், அல்லது இந்தியாவே என்னை பற்றி பேசணும், அல்லது இந்த உலகமே என்னை பற்றி பேசணும்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், சில நோய்களுக்கு நீங்கள் மருந்து கண்டுபிடிக்கலாம், அல்லது நீங்கள் மீடியாவில் வந்து வர்ற மாதிரி பல விஷயங்களுக்கு தீர்வு தர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் தொழில் செய்கிற விதத்தை மாற்றும் போது உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போன்று, இல்லை எனக்கு இந்த என்னுடைய இந்த ஊரில் என்னை பற்றி பேசுகிறாங்க அதுவே எனக்கு போதும் அப்படின்னா, அப்போ அதில் இல்லை ஊரில் கூட என்னை பற்றி பே இந்த என்ன ஊரில் இந்த ஊரில் உள்ளவங்க என்னை பற்றி பேசணும், ஆனால் அதை என்ன என்னை பற்றி பேச மாட்டேன்றாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தொழிலை நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு தேவையான புகழ், நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு புகழ் உங்கள் தொழிலிலிருந்து கிடைத்தால் அப்போ தான் அந்த தொழில் உங்களை அடிமைப்படுத்தும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீ செய்யணும். அல்ல தமிழ்நாடு முழுவதும் என்னை பற்றி தெரியணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போன்று உங்கள் தொழிலை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உங்கள் திறமையை மேடை ஏற்றணும். நீங்கள் சோசியல் மீடியாவில் கூட ஏதாவது சொல்லலாம், அந்த மாதிரி ஏதாவது புத்தகம் எழுதலாம். எல்லாருடைய அதுக்கு தகுந்த ஒரு உழைப்பு கண்டிப்பாக தேவை. அப்போ எல்லோரும் உங்களை பற்றி எல்லாருக்கும் நீங்கள் அறிமுகமாவீங்க, உங்களை பற்றி எல்லோரும் பேசுவீங்க. அப்போ தான் அந்த தொழிலுக்கு நீங்கள் அடிமையாவீங்க. அதனால் உங்கள் எதிர்பார்ப்பு என்ன, புகழ் சார்ந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த ஊரில் என்னை பற்றி தெரிஞ்சால் போதும் அதுவே எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னா அப்போ அதற்கு ஒரு உழைப்பு தேவை, அதை நீங்கள் கொடுத்தாகணும்.
புகழ் தான். நீங்கள் அதாவது நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு புகழ் கிடைச்சா மட்டும்தான், நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு புகழ் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கிடைக்கிறது என்றால் மட்டுமே அந்த தொழில் உங்களை அடிமைப்படுத்தும். அந்த தொழிலை நீங்கள் எப்போ வேணாலும் செய்கிறதுக்கு, அதாவது தூக்கம் இல்லாமல் எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் செய்வதற்கு தயாராக இருப்பீங்க தேவைப்பட்டால். அப்போ அந்த புகழ் இல்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போன்ற ஒரு புகழ் உங்கள் தொழிலில் கிடைக்கல அப்போ அப்படின்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். அந்த தொழிலை செய்கிறதுக்கே உங்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் அந்த புகழ் சார்ந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு, அது உங்களுடைய தொழிலில் பூர்த்தி செய்யப்படுகிறதா, அந்த பூர்த்தி செய்கிற மாதிரி நீங்கள் அந்த தொழிலை செய்கிறீங்களா? செஞ்சால் மட்டும்தான் அந்த தொழில் உங்களை அடிமைப்படுத்தும், வேறு எதுவுமே உங்களை அடிமைப்படுத்தாது. நீங்கள் பயமில்லை, தைரியமாக அப்போ வந்து ரொம்ப உற்சாகமாக வேலை செய்யலாம். இந்த உலகமே, இந்த இயந்திர அறிவியல் உலகமே உங்களுக்கு அப்போ சொர்க்கமாக தெரியும்.